இல்லை. தாயின் மடியில் தவழும் போது நான் உணரவில்லை. நடக்கும்போது நான் உணரவில்லை. பள்ளிக்கு செல்லும் போது நான் உணரவில்லை. நண்பர்களோடு ஆட்டம் போடும்போது நான் உணரவில்லை.
ஒரு நிமிஷம் இருந்து கூப்பிடுறேன்,
வெளி உலகம் செல்லும் போது நான் உணரவில்லை. ஒரு பெண்ணை காதலிக்கும் போது நான் உணரவில்லை.
நீங்க பார்த்து வாங்க.
திருமணம் முடிக்கும் போதும் நான் உணரவில்லை. ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து வளர்க்கும் போது நான் உணர்ந்து கொள்கிறேன். அன்று என்னை வளர்க்க என் தாயும் தந்தையும் எவ்வளவு துன்பங்களை கடந்திருக்க கூடும் என்று. 2 நாட்களுக்கு முன்பாக நான் இந்த எழுதிய கவிதை இது. அதுபோல ஒரு சிறு கவிதையை நான் சொல்லிவிட்டு நான் கடந்து செல்கிறேன். இன்றைக்கு நம்முடைய பாதங்கள் எதை நோக்கி பயணிக்கிறது? ஒரு ஏழையை நோக்கி பயணிக்கிறதா, இல்லை ஒரு ஒரு பணம் சார்ந்த மனிதர்களை நோக்கி பயணிக்கிறதா அப்படிங்கிற வைத்து நான் ஒரு சிறிய கவிதை. நான் இதை எழுதி ஒரு 3 வருடம் ஆகிறது. பாதங்கள் தடம் பார்த்து பயணிக்கிறதோ இல்லையோ, ஆனால் தரம் பார்த்து பயணிக்கிறது. இது ஒரு ஒரு எளியவருக்கும் பொருந்தும், ஒரு ஆறுதல் இல்லாத ஒரு குடும்பத்திற்கும் இது பொருந்தும். ஆனால் நம்முடைய பாதங்கள் ஒரு எளியவர்களை தேடுதலாகவும் ஒரு ஏழ்மை கோலத்தில் இருப்பது தேடுதலாகவும் இருந்தால் நலமாய் இருக்கும் என்று விடைபெற்று நான் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ராமசாமியின் வழியில பின்பற்றுறவங்க இருப்பாங்க. அது மாதிரி நாங்கள் செங்கோட்டையில ராமசாமி வழியில பின்பற்றக்கூடியவர்கள ஒரு ஒரு முன் அந்த மோக்கால்னு சொல்லுவாங்க, அந்த நுணுக்கால் தான் அண்ணன் சேகர். அவர் வழியில தான் நானும் பின்பற்றி வந்தேன். அவருடைய அம்பேத்கரை பற்றிய ஒரு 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 பேச்சு போட்டி, அதில் என் பையனை கண்டிப்பாக கலந்துக்கணும், இவன் நல்லா பேசுவான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு முயற்சி எல்லாம் கொடுத்து ஊக்குவிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அவன் ஒரு ஒரு அரை மணி நேரம் பேசி 5000 ரூபா பரிசு வாங்கிட்டு வந்தான். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அண்ணன் சேகர் அவர்கள் தான். அவர் கதையிலையும் தேர்ந்தவர். அவருடைய கதை வந்து விடுதலை பத்திரிகையில கூட ஒன்று வந்திருக்கு, கருப்பசாமி ஆட்டம் அப்படின்னு ஒரு ஒரு கதை அற்புதமா இருக்கும். இப்படிதான் பயங்கரமா ஒரு அந்த சாமி ஆடுறவர் ஆடி இருக்காரு, தலைகாலு புரியாம ஆடி இருக்காரு. எல்லாருமே பயந்து இப்படி உக்கிரமா ஆடுறாரே அப்படின்னு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் விசாரிக்கும் போது, என்ன நேற்று இப்படி ஆடலையே, நீங்க வேற உள்ள ஒரு கட்டருப்பு போயிருச்சு, அது என்ன போய் நம்மளை என்ன போட்டு பாடா படுத்திருச்சு, அது தாங்க முடியாததான் ஆட்டம் ஆடல அப்படின்னு சொல்லி ஒரு நகைச்சுவையான ஒரு உணர்வையும் ஊட்டியவர் தான் அண்ணன் சேகர் அவர்கள். அவர் உண்மைக்குமே அவருடைய பிறந்த நாளை வந்து நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ஒரு சமூக நீதி வளர்ச்சி நாளா கொண்டாடணும் செங்கோட்டை மண்ணுல. அதே மாதிரி சமத்துவ நாளாக அவருடைய இறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய கவிதையை பத்தி சிலாகித்தவங்கள்ல பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் இருக்காங்க. நம்ம சுல்தானா அக்கா கூட அவங்களுடைய கவிதையை பற்றி நிறைய பேசியிருக்காங்க.